ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
கலை அகோரின்னு ஒருத்தர், அவர் உங்களுக்கு தெரியுமா?
பெரிய அது எனக்கு குரு தான்.
என்னது குரு உங்களுக்கு?
ஆமாம்.
பார்த்தீங்களா மக்களே, கலை அகோரி வந்து இவரோட குருவாமா. சிசினாகிய குமார் அகோரிக்கு வந்து தண்ணியில் நடக்கிறதுக்கும் காற்றுல பறக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. அது நம்ம சேனலுக்காக கேட்டு பாப்பா அவர் இப்போ இங்கே பண்ணி காட்டுறாரு இல்லையான்னு. சாமி, எனக்காக நீங்கள் ஒன்று பண்ணணும்.
சொல்லுப்பா, என்னப்பா செய்யணும்?
உங்கள் குரு சொல்லி கொடுத்த தண்ணியில் நடக்கிறதும் காற்றுல பறக்கிறதும் எனக்காக என் சேனலுக்காக நீங்கள் பண்ணி காட்ட முடியுமா? அதை காட்டி நான் கொஞ்சம் வைரல் ஆகிப்பேன், உங்களால் நானும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் முன்னேறுவேன்.
சரிப்பா, உனக்காக பண்ணி காட்டு வைப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்காக இப்போது குமார அகோரி வந்து தண்ணியில் நடக்க போகிறாரு, காற்றுல பறக்க போகிறாரு.
ஓம் ஐம் ரீம் க்ளீம். சண்டா சண்டா.
சைத்தான் நமக, சைத்தான் நமக.
இப்போ பார்த்தீங்கன்னா கலை அகோரி மாதிரியே புதுசாக ஒரு அகோரியை நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. அவர் பேர் தான் குமார் அகோரி. இப்போ நான் அவர் தான் இன்டர்வியூ எடுக்க போகிறேன்.
சோதிக்காதீங்க அதைய.
முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு. சாமி வணக்கம் சாமி.
ஓம் ஜாலி குரு ஜாலி ஜால் ஜாலி பாருங்க. சொல்லுப்பா.
இப்போது என்ன சாமி பண்ணீங்க?
மந்திரம் போட்டப்பா.
சாமி, நீங்கள் எப்படி அகோரியாக மாறினீங்க?
நான் காலையில் காசிக்கு போனேன்.
ம்
அது சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது அதே மாறிட்டு
காலையில் காசிக்கு போனீங்க, அங்கே சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது அகோரியாக மாறிட்டீங்களா?
அதே மாறிட்டேன்.
இது கொஞ்சம் புதுசாக இருக்கே. சரி சாமி, எப்படி காசிக்கு போனீங்க? நடந்து போனீங்களா, இல்லை வண்டியில் போனீங்களா, இல்லை பஸ்ஸில் போனீங்களா?
நடந்தே தான் போனேன்.
இங்கிருந்து நடந்தே போயிட்டீங்க காசிக்கு.
நடந்தே போயிட்டேன்.
பார்த்துக்கோங்க மக்களே, இங்கிருந்து நடந்தே காசிக்கு போயிருக்காரு. இப்படி ஒரு மகிமை யாருக்குமே கிடைக்காது போல. சாமி, உங்ககிட்ட என்னென்ன திறமை இருக்குது சாமி?
என்கிட்ட எல்லாம் திறமை நிறையா இருக்குது. தண்ணியில் நடப்பேன், காற்றுல பறப்பேன், சூனியம் வைப்பேன், லவ் சேர்த்து வைப்பேன், எல்லா வித்தையும் என்கிட்ட எல்லாமே இருக்கு.
சரி சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவங்கள உங்களால் சேர்த்து வைக்க முடியுமா சாமி?
சரிப்பா, எல்லாமே நான் சேர்த்து வைப்பேன். அவனை போட்டா மட்டும் காட்டுப்பா.
ஃபோட்டோ கட்டினா போதுமா சாமி? ஏதோ
போட்டா காட்டுனா காட்டு.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தான் லவ் பண்ணுறேன்
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
சாமி. நான் இந்த பொண்ணு தான் லவ் பண்ணுறேன்
இந்த பொண்ணை உனக்கே மனசாட்சி இல்லையாப்பா?
இல்லை சாமி. நான் ரொம்ப வருஷமாக இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன். என்னை எப்படியாவது சேர்த்து வச்சுருங்க சாமி இந்த பொண்ணு கூட. உங்களுக்கு புண்ணியமாக போட்டோம், நீங்கள் எவ்வளோ காசு கேட்டாலும் நான் தந்துடுறேன்.
சரி, ஓகேப்பா, அந்த பொண்ணு முடியுமே கால் மண் மட்டும் எடுப்பா, நான் உன்னோட சேர்த்து வைக்கிறேன்.
எது பக்கத்துலேயே என்னால் போக முடியாது. இந்த பொண்ணோட முடியும் கால் மண்ணும் வேணும்னு சொன்னீங்களே, எப்படி சாமி முடியும்? நீங்கள் தான் ஃபோட்டோ காமிச்சா போதும்னு சொன்னீங்களே சாமி, இப்போ என்ன சாமி திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
ஆமாப்பா, பொண்ணு வந்து பெரிய இடத்து பொண்ணு, நீ ஆசைப்பட்டு மண்ணுங்க முடியுமுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்த்து வைப்பேன், முன்னாடியே சேர்த்து வைப்பேன், சேர்த்து வச்சுருவேன்.
கால் மண்ணும் முடியும் இருந்துச்சுன்னா சேர்த்து வச்சிருவீங்க. சரி சாமி, நான் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, நீங்கள் வந்து காலையில் போயிட்டு சாயங்காலம் அகோரியாக மாறிட்டீங்க. சரி, ஃபஸ்ட்டு எதனால் அகோரியாக மாறினீங்க ஃபஸ்ட்டு? அது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
எனக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுப்பா.
பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஐயோ, சரி சரி.
ஆமாப்பா, மன உடச்சலும் ஆயிடுச்சு.
எதனால் சாமி மன உளைச்சல் ஆச்சு?
ஐம்பது பொண்ணு லவ் பண்ணேன், ஒரு ஒரு பொண்ணுக்கும் லவ் பண்ணலை,
ஐம்பது பொண்ணு லவ் பண்ணீங்களா? பதினஞ்சு வயசாச்சு, ஐம்பது பொண்ணு லவ் பண்ணீங்க, ஒரு பொண்ணு லவ் பண்ணலையா?
லவ் பண்ணல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி சரி
அதனால மன உடச்சலாகி காசுக்கு போயிட்டேன்.
சரி. அதனால காசிக்கு போயிட்டு
அதோடய மாறிட்டேன்.
பார்த்தீங்களா, ஐம்பது பொண்ணு லவ் பண்ணியிருந்தாரு, ஆனால் ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணல. வயசு பதினஞ்சு ஆயிடுச்சாமா. இதுக்கு மேலே யாரும் என்ன லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு காசிக்கு போய் அகோரியா மாறிட்டாங்க. பொண்ணுங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க சார். பட் இருந்தாலும் இப்படி ஒரு சாமி நமக்கு கிடைச்சது அந்த பொண்ணுங்கனால தான். ஸோ அதை நினச்சி சாப்பிட்டுக்கலாம். சரிங்க சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அகோரியா மாறியிருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்கு பதிலாக எலும்பு சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் வந்து மனுஷ சதையை சாப்பிட்றாங்க, பணத்தை சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன சாமி சாப்பிடுவீங்க?
எனக்கு லைட்டாக பச்சை மட்டும் சிக்கனு, மீன், லெக் பீஸு, பிரியாணி நிறைய ஐட்டம் சாப்பிடுவேன்ப்பா.
லைட்டாக பசிச்சா? ஓ, லைட்டாக பசிச்சா பார்த்தீங்களா மக்களே, லைட்டாக பசிச்சா சிக்கனு, சிக்கன் பிரியாணி, மீன் இதெல்லாம் சாப்பிடுவாராமா. மற்றபடி வேறு எதுவும் சாப்பிட மாட்டாராமா. ஸோ அது எப்படி சாமி உங்களால் முடியுது இப்படி கட்டுப்பாட்டாக இருக்க?
அதெல்லாம் தனி பயிற்சி இருக்குதுப்பா,
ஓ, இதுக்கு தனி பயிற்சி வேறு இருக்கா?
பயிற்சி வேறு இருக்குது.
பார்த்தீங்களா மக்களே, இவர் போய் காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்தார். அதில் இவ்வளோ பயிற்சி எடுத்துகிட்டு வேறு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்டுப்பாட்டாக இருக்காரு சாப்பாட்டில். சரி சாமி, இப்போ வந்து ஒரு ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்காரு கலை அகோரின்னு ஒருத்தர், அவர் உங்களுக்கு தெரியுமா?
பெரிய அது எனக்கு குரு தான்.
என்னது குரு உங்களுக்கு?
ஆமாம்,
பார்த்தீங்களா மக்களே, கலை அகோரி வந்து இவரோட குருவாமா. அப்போனா இவர் வந்து சிஷ்யரு. ஓ சாமி, உண்மையாக தான் சொல்றீங்களா?
உண்மையாக தான் சொல்கிறேன்.
கலை அகோரியோட சிஷியனா இருக்கீங்க.
ஆமாம், ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் குரு வந்து நிறைய இன்டர்வியூவில் வந்து தண்ணியில் நடப்பார், காற்றுல வந்து பறப்பாருன்னு சொல்லியிருந்தாரு.
ம் ஆமாம்
ஸோ எனக்காக சிஷியனா இருக்கீங்க, ஸோ அது உங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்காரா?
ஆமாம். எனக்கே வித்தையெல்லாம் தெரியும். நான் உனக்கு இப்பயே ஆ இப்பயே உனக்கு கண்மணி தான் செஞ்சு காட்டு.
ஓ, உங்களுக்கு எல்லா வித்தையும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கலை அகோரி அவங்க வந்து சிசினாகிய குமார அகோரிக்கு வந்து தண்ணியில் நடக்கிறதுக்கும் காற்றுல பறக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. அது நம்ம சேனலுக்காக கேட்டு பாப்பா அவர் இப்போ இங்கே பண்ணி காட்டுறாரு இல்லையான்னு. சாமி, எனக்காக நீங்கள் ஒன்று பண்ணணும்.
சொல்லுப்பா, என்னப்பா செய்யணும்?
உங்கள் குரு சொல்லி கொடுத்த தண்ணியில் நடக்கிறதும் காற்றுல பறக்கிறதும் எனக்காக என் சேனலுக்காக நீங்கள் பண்ணி காட்ட முடியுமா? அதை காட்டி நான் கொஞ்சம் வைரல் ஆகிப்பேன், உங்களால் நானும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் முன்னேறுவேன்.
சரிப்பா, உனக்காக நான் பண்ணி காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்காக இப்போது குமார அகோரி வந்து தண்ணியில் நடக்க போகிறாரு, காற்றுல பறக்க போகிறாரு. லைவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். சரி சாமி, இப்போ அதுக்காக என்னென்ன பண்ணணும்?
அதுதான் கொஞ்சம் தானம் பண்ணணும்ப்பா, ரெண்டு நிமிஷம்
ஓ, அதுக்காக நீங்கள் இப்போ தவம் பண்ணணும் ரெண்டு நிமிஷம்.
தானம் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா இப்போ நமக்காக பண்ணுறதுக்காக இப்போ வந்து சாமி வந்து தவம் எடுக்கிறாரு. சரி சாமி, நீங்கள் பண்ணுங்க சாமி.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா சண்டா. ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமார அகோரி வந்து தண்ணியில் நடக்க போகிறாரு. சாமி ஓகே சாமி, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, நீங்கள் தண்ணியில் நடக்கலாம் சாமி. இப்போது
தந்தையா அதை கொண்டு வரப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்து கையில் ஒரு சொம்பு ஒன்று இருக்குது, அதில் தண்ணி வேறு இருக்குது. என்ன பண்ணுறாருன்னு தெரியல, வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.
தண்ணி நடந்தாச்சு, இந்த நாள் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இல்லை சாமி, இந்த நடையே போதும் சாமி. அடுத்தது காற்றுல பறக்கிறேன்னு சொன்னீங்க, அது என்ன சாமி பண்ண போகிறீங்க?
எப்பயும் அதை காட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா குமார அகோரி வந்து காற்றுல பறக்க போகிறாரு. அது எப்படின்னா அருமையான காட்சி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமார அகோரி காற்றுல பறந்துட்டு இருக்காரு.